Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். டாக்டர் கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணுறதுக்காக நம்ம கோபியும் ராதிகாவும் போகிறாங்க. ராதிகாவை வந்து டாக்டர் வந்து என்ன மேடம் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் பேபி ஃபார்ம் ஆயிருக்கீங்களா, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம கோபி என்ன சொல்கிறீங்க, ராதிகாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கா, அவங்களுடைய முதல் பேபியே வந்து பயங்கர கிரிட்டிக்கலாக தான் பிறந்திருக்கும், அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தைய வந்து தாங்குற அளவுக்கு சக்தி அவங்களுடைய கர்ப்பப்பையில கிடையாது, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் என்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி ராதிகா சொன்னதே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா நான் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் இப்படி நடந்திருக்கு, இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு வேளை வந்து குழந்தைய வந்து தாங்கிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி உங்களுடைய உடம்புல கிடையாது, இல்லை இந்த குழந்தைய நீங்கள் பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா ஒன்று குழந்தையோட உயிரை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா தாயோட உயிரை காப்பாற்ற முடியும், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடக்கும், நீங்கள் டிசைட் பண்ணிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதை கேட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், எனக்கு என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு பக்கம் வருத்தத்துலையும் கோபி ஒரு பக்கம் வருத்தத்துலையும் இருக்காங்க. ராதிகா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.